ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. آمنا بالله، صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, நேற்று நேற்று இரவு நாம் மிஅராஜினுடைய சிறப்பு பயானை நாம் கேட்டறிந்தோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய பிரதான அற்புதங்களில் பேரற்புதங்களில் ஒன்று என்று நாம் ஈமான் கொண்டுள்ளோம். எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹு தஆலா அற்புதங்களை கொடுத்தான். சில அற்புதங்கள் உலகம் உள்ளவரை நினைவு கூறப்படுகிறது. உதாரணமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயன்படுத்திய ஆசா, அது இன்று வரை குர்ஆனிலேயும் பதிவு செய்யப்பட்டுள்ளது, பயான்களிலேயும் சொல்லப்படுகிறது, ஹதீஸ்களிலேயும் காண கிடைக்கிறது. அதே போல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஏராளமான அற்புதங்களை வழங்கியிருந்தாலும் அதில் பேரற்புதமாக ஒரு இரண்டு மூன்று திகழ்கிறது. முதலாவதாக குர்ஆன் ஷரீஃப் மிகச்சிறந்த ஒரு அற்புதம். அதற்கு நிகரான வேதம், அதற்கு நிகரான ஒரு வார்த்தை, ஒரு வாக்கியம் துனியாவில் இதுவரை இருந்ததில்லை, இனிமேலும் இருக்கப் போவதில்லை. இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்து காபிர்கள் கேட்டதற்கு இணங்க சந்திரனை இரண்டாக பிளந்து கொஞ்ச நேரம் அப்படியே வைத்துவிட்டு பின்னர் அதை இணைத்தார்கள். சந்திரன் பிளந்தது. இது இரண்டாவது அதிசயம். குர்ஆன் அதை கூறுகிறது. இக்தரபத்தி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர் என்று அல்லாஹ் சொல்கிறான். மூன்றாவது நாயகத்திற்கு நடைபெற்ற இந்த மிஅராஜ் என்கிற விண்ணுலக பயணம் குர்ஆன் ஷரீஃபிலே தெளிவாக மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு அல்லாஹ் அழைத்து போன செய்தி மிக தெளிவாக வருகிறது. பின்னர் அங்கிருந்து மேலே சென்ற செய்தி சூரத்து நஜ்ம் என்கிற சூறாவிலே இலைமறை காயாக வருகிறது. ஹதீஸிலே சஹீஹ் புகாரி உள்ளிட்ட பல்வேறு ஹதீஸ் கிதாபுகளிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே சென்றது, ஏழு வானங்களை அவர்கள் கடந்து போனது, தொழுகையை வாங்கி வந்தது, என்பது உட்பட முழுமையான தெளிவான தகவல் ஹதீஸினுடைய கிதாபுகளில் காண கிடைக்கிறது. மேலான பெரியவர்களே, நாம் இங்கே தெரிந்து கொள்ள இருப்பது என்னவென்றால் ஒரு சிறியதொரு செய்தி. மிஅராஜ் என்பது அதற்கு பொருள் ஏறும் கருவி, ஏணி என்று பொருள். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்காவுடைய வாழ்க்கையிலே சிரமத்திற்கு உள் உட்பட்டு இருந்தார்கள். ஒரு உயர்வு என்பது ஏற்படாமல் இருந்தது. ஒரு எண்பது முஸ்லிம்கள் கிட்டதான் முஸ்லீம் ஆயிருந்தாங்க, எண்பது மனிதர்கள் கிட்டதான் முஸ்லீம் ஆயிருந்தாங்க. இப்படி இருந்தால் எப்படி இஸ்லாம் வளர்ந்து பெருகி மிகப்பெரிய வளர்ச்சி அடைய முடியும்? அல்லாஹு தாலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தீனை உலக அளவிலே பரப்புவதற்கு முதல் கட்டமாக அவர்களை விண்ணுலகத்திற்கு அழைத்து அவர்களின் உயர்வை அல்லாஹு தாலா சுட்டிக்காட்டுகிறான், நமக்கு அறிவுறுத்துகிறான். இதோ உங்களுக்கு உயர்வு தொடங்கவிருக்கிறது. இந்த இந்த பயணத்திற்கு பின்பு ஹிஜ்ரத்தினுடைய சம்பவம், ஹிஜ்ரத்திற்கு பின்பு சட்டத்திட்டங்கள், அமல்கள், இஸ்லாத்தினுடைய வரவுகள் என்று எல்லாமே வளர்ச்சி தான். எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்தில் இருந்து கீழே இறக்கப்படுகிறார்கள். இது வெளிப்படையில் பார்த்தா எப்படி தெரியுது? சுகமான இடத்திலிருந்து கஷ்டமான இடத்துக்கு வர்ற மாதிரி தெரியுது. துனியா என்பது கஷ்டம், அது அது பரீட்சை ஹால். துனியா என்பது ஒரு பரீட்சை ஹால். சொர்க்கம் என்பது பரீட்சை ஹால் இல்லை, அது வந்து சந்தோஷத்தை அனுபவிக்கிற இடம். அந்த மனுஷன் அங்க இருந்துட்டு இருந்தார் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அங்கிருந்து அல்லாஹ் பூமிக்கு இறக்கிட்டான். இதை வெளிப்படையில பார்த்தா நமக்கு என்ன தெரியுது? அட, நல்ல இடத்தை மிஸ் பண்ணிட்டு இங்க துனியாவில் வந்து மனுஷன் கஷ்டப்படுறாரு அப்படின்னு தெரியுது. ஆனால் அவர்கள் துனியாவுக்கு வராமல் சொர்க்கத்திலே இருந்திருந்தால் சொர்க்கத்தில் குழந்தை பெற்று பெறுதல் என்கிற அந்த சம்பவம் கிடையாது. இனப்பெருக்கம் என்கிற அந்த சம்பவம் சொர்க்கத்தில் கிடையாது. கணவன் மனைவியாக சந்தோஷமாக வாழ முடியும், குர்ஆன் அதை சொல்லுகிறது. ஆனால் குழந்தை பெற்றெடுத்தல் என்பது கிடையாது. காரணம் என்ன? குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் குழந்தையை உருவாக வேண்டும். அது பெறும்போது அந்த இரத்த போக்கு, மகப்பேறிலே உண்டான அந்த நிஃபாஸ் என்று தமிழிலே சொல் அரபியிலே சொல்வார்கள், அது ஏற்படும். சொர்க்கம் என்பது பரிசுத்தமானது. அங்கே ஹைதோ நிஃபாசோ, அதாவது மாதவிடாயோ மற்ற பிள்ளை பேர்களுடைய இரத்த போக்குகளோ எதுவுமே அங்கே இருக்காது. மலம் ஜலம் கழித்தலோ அல்லது நாம எச்சில் உமிழ்வதோ எதுவுமே அங்கே இருக்காது. மிக பரிசுத்தமாக இருக்கும். அப்படியானால் நாம் சாப்பிடுகிற சாப்பாடு எப்படி செரிமானமாகும்?
அல்லாஹ் தஆலா அதை செரிமானமாக்கிவிட்டு அதை நறுமணங்களாக அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். நம்முடைய ஏப்பங்களும் அல்லது நம்முடைய அந்த மற்ற வியர்வைகளும் இந்த ரெண்டுமே நறுமணமாகவே வெளியாகிவிடும். ஹைர். அப்ப எப்படி அவர்கள் பூமிக்கு வந்தது ஹைரோ ஒரு மிகப்பெரிய மனித பரிமாண வளர்ச்சிக்கு காரணமாக அமைந்ததோ, அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மெஹராஜுக்கு போய் வந்த பிறகு அவர்களுடைய அடுத்த கட்ட பயணம் இஸ்லாமிய வளர்ச்சிக்கு காரணமாக அமைந்தது. அப்படியானால் நாம் இப்படி விளங்கிக் கொள்ளலாம், மெஹராஜுக்கு முன்னால் ஈமான் மட்டுமே இருந்தது, மெஹராஜிற்கு பின்னால் இஸ்லாம் என்பது வந்தது. ஈமான் என்றால் என்ன? உள்ளம் சார்ந்தது, அது உள்ளுக்குள்ளதான் இருக்கு, வெளியில தெரியாது. இஸ்லாம் என்றால் என்ன? தொழுகை உள்ளிட்ட எல்லா அமல்களும் இஸ்லாம், அதாவது வெளிப்படையான இறை கட்டுப்பாடிலே வாழ்வது. இது வந்தது எங்கன்னு சொன்னா மெஹராஜில் இருந்துதான் வந்துச்சு. அப்படின்னா நாம ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும், நம்முடைய மறைமுகமான ஈமானை, உள்ளத்தில் மறைத்துள்ள ஈமானை வெளியில் கொண்டு வருவதற்கு அல்லாஹ் ஏற்பாடு செய்தார். அதுதான் மேராஜ் என்கிற பயணம். போயிட்டு வந்தாங்க, தொழுகையை கொண்டு வந்தாங்க. இப்போ ஒரு பக்கம் ஈமானுக்கு பின்பு இஸ்லாமிய தொடக்கம் என்பது மேராஜை கொண்டு, இன் அமல்களுடைய தொடக்கம் என்பது மேராஜை கொண்டு, இன்னொரு பக்கம் சிரமங்கள் நமக்கு வரும்போது அதற்கான ஒரு பொறுமை நம்மிடத்தில் சரியான விகிதத்தில் இருந்தால் அதனுடைய பரிகாரமே மிக உயர்ந்ததாகத்தான் இருக்கும். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் மக்காவிலே அவர்களைப் போல யாரும் பொறுமையாக இருந்திருக்க முடியாது. அதற்கு பரிகாரம், அதற்கு பரிசாக அல்லாஹ் மேராஜை கொடுத்து கண்ணியப்படுத்துகிறார். லுக்மானுல் ஹக்கீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய மகனோடு ஒரு ஒரு ஊருக்கு போய் கொண்டிருந்தார். மகனுக்கு காலிலே முள்ளு தைத்தது. மகனுக்கு காலிலே முள்ளு தைத்தது. தொடர்ந்து பயணிக்க முடியவில்லை, அவரால் நடக்க முடியவில்லை. தந்தையிடத்தில் சொல்கிறார், இதற்கு மேல் என்னால் நடக்க முடியாது, நாம் இங்கேயே தங்கிட்டு காலையில் அந்த ஊருக்கு போவோம். நைட்டு நேரம், நைட்டில் தான் பெரும்பாலும் முள்ளு குத்தும், சரியாக தெரியாம. சரி என்று அவர்களும் அந்த அந்த இடத்திலே ஒரு கூடாரம் விட்டு ராத்திரி தங்கினார்கள். காலையில தாங்கள் நாடி சென்று அந்த ஊருக்கு சென்று பார்த்தார்கள். அது ஒரு ஒரு மயான காட்சியாக தெரிந்தது, ஒரு ஊராகவே இல்லை. அந்த ஊருக்கு தான் இவங்க வர இருந்தாங்க. நேற்று இரவு அவர்கள் வந்திருந்தால் நைட்டு வந்து சேர்ந்திருப்பாங்க. அப்படி வந்திருந்தால் அங்கே இருந்த மக்களோடு சேர்ந்து அவர்களும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி ஹலாக்காகி இருப்பார்கள், அழிந்திருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு முள்ளை தைக்க வைத்து அவ்விருவரையும் அந்த ஊருக்குள் வரவிடாமல் வெளியிலேயே தங்க வைத்து அழிவு எல்லாம் முடிந்த பிறகு அல்லாஹ் அவர்களை வரவழைக்கிறான் என்று சொன்னால், பொறுமையிலே நமக்கு ஏற்படக்கூடிய துன்பத்திலே அல்லாஹ் ஒரு நல்ல முடிவை வைத்திருப்பான் என்பது இந்த சிறிய நிகழ்வு நமக்கு சொல்லித் தருகிறது.
அதைத்தான் மேராஜ் என்கிற அந்த விண்ணுலக பயணமும் வேந்தர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உயர்வுக்கு அது வழிவகுத்தது. காரணம், அதுவரை அவர்கள் பட்ட துன்பங்கள் பல. அந்த துன்பங்களுக்கு பிறகு அல்லாஹ் ஒரு விடிவாக தருகிறான். குர்ஆனில் சொல்வான் அல்லாஹ், இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. ரெண்டு தடவை சொல்றாங்க. கஷ்டத்திற்கு பின்பு லேசை தருவோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். ரெண்டு தடவை சொல்றதை பார்த்தா என்ன தெரியுது? சிரமம் வரும்போது பொறுத்து கொண்டால் அதற்கு இரு மடங்கு ரப்பிடத்தில் கூலி இருக்கிறது. மேலான பெரியோர்களே, நாம எந்த செய்திகளை கேட்கிறோமோ அதன்படி நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதை நடத்தணும், அதை வெளிப்படுத்தணும். தொழுகையில இதுவரை நாம் எப்படி இருந்தோமோ, சற்று கவனக்குறைவாக இருந்திருக்கலாம், அதை நீக்கிவிட்டு முழு கவனத்தோடு. காரணம், தொழுகையாளிகள் நாளை மறுமையிலே உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பார்கள். தொழுகையில் கவனம் இல்லாமல் பொடுபோக்காக அலட்சியமாக இருந்தவர்கள் நரகத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சில ஆட்களை பார்த்தார்கள். அவர்கள் யார் என்று கேட்கப்பட்ட போது ஜிப்ரீல் சொன்னார்கள், இவர்களெல்லாம் தொழுகை விஷயத்தில் கவனம் இல்லாமல் இருந்தவர்கள் என்று. அப்படியானால் நமக்கு மேராஜிலே கிடைத்த தொழுகையை நாம் பெற்று பிடித்துக் கொள்ள வேண்டும். மேராஜிலே கிடைத்த அந்த ஒரு ஒரு விடிவு காலம், ஒரு சிரமத்திற்கு பின்பு அல்லாஹ் மிகப்பெரிய லேசை தருவான் என்கிற அந்த உண்மை பாடத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பரிபூர்ணமான ஒரு நிரந்தர தொழுகையாளிகளாக ஆக்கியல் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.